வணக்கம். இன்றைய யோகா செக்மெண்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து தாடாசனா. தாடாசனான்னு சொல்லுவோம். அந்த ஆசனா வந்து பண்ணலாம். இது வந்து என்னன்னா இதுவும் இந்த ஆசனாவும் வந்து என்னன்னா உங்களோட கான்சன்ட்ரேஷன் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், மெமரி பவரை வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். குழந்தைங்களுக்கு ஏற்ற ஆசனா. இந்த ஆசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலை கொஞ்சம் ரொம்பவும் இப்படி அகட்டி வைக்காம, ரொம்பவும் இப்படி சேர்த்து வைக்காம கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலாம். எடுத்தெடுப்பில் அப்படியே பண்ணிடக்கூடாது. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணாதான் அப்போது அந்த ஆசனா வந்து கரெக்டாக முழுமையடையும். இப்போது கையை முன்னாடி தூக்கிக்கோங்க. அப்படியே கையை வந்து இப்படி கோத்துக்கோங்க. அப்படியே இதை திருப்பிக்கோங்க. கையை வந்து மேலே உயர்த்திக்கோங்க. இன்னேல் பண்ணி மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே கையை வந்து மேலே தூக்கணும். அதுக்கப்புறம் குதிக்காலை இப்படி தூக்கணும். தூக்கிட்டு மூச்சை வெளியில் விடுங்க. இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி குதிக்காலை கீழே இறக்கிட்டு கையை வந்து இறக்கிடலாம். எப்படி போகணுமோ அதே மாதிரி வந்தோம்னா கரெக்டாக அழகாக டிசிப்ளின்னாக பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா தானோ நம்ம ஆசனாங்கெல்லாம் செய்கிறத விட இந்த மாதிரி அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டிங்கன்னா அந்த போஸ்டர் முழுமை அடைஞ்சிரும். ஓகே, ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம், வெளியே விடலாம். இதுவே நம்ம இன்னும் ஒரு முறை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி கையை தூக்கிட்டு கை கோத்துக்கோங்க. அப்படியே திருப்பிக்கோங்க. கையை மேலே தூக்கிடுங்க. மூச்சு உள்ளே இழுத்துக்கிட்டே கையை மேலே தூக்குங்க. அப்படியே குதிக்கால தூக்குங்க. மூச்சை வெளியில விடுங்க. இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே குதிக்கால கீழே இறக்கிட்டு கையை கீழே இறக்கிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்துட்டு வெளியே விடலாம். இப்போது இதுக்கு வந்து எந்த மாற்று ஆசனங்கள்லாம் எதுவுமே இல்லை. இப்போ வந்து இந்த காலை இந்த டோஸில் நின்றதுனால அந்த கொஞ்சம் வலிக்கும். ஸோ அதனால காலை வந்து இப்படி பண்ணிடலாம். இப்படி திறந்து மூடுறது. கையை வந்து இப்போ எப்படி திறந்து மூடுறோம் அந்த மாதிரி இந்த காலை வந்து இப்படி திறந்து இப்படி மூடுனீங்கன்னா அந்த இடத்துல வலி இருக்காது. அதே மாதிரி இந்த காலிலையும் செஞ்சிடலாம். நான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு 10 கவுண்ட்டு தான் நின்றேன். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து இன்க்ரீஸ் பண்ணி உங்கள் 20 30 அந்த மாதிரி ரொம்ப நேரம் கூட நீங்கள் நிற்க வைக்கலாம்.
பொதுவாக நம்ம ஆசனங்கள்லாம் பண்ணுறதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் நான் கொஞ்சம் சொல்லிடுறேன், கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது என்னென்னா, நம்ம ஆசனங்கள் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வயிறு வந்து நமக்கு காலியாக இருக்கணும். அதாவது ஒன்று விடிய காலையில் வந்து பண்ணலாம். அப்படி இல்லை நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒரு 11 மணிக்கு அந்த மாதிரி பண்ணலாம், அந்த டைமில் பண்ணலாம். அதுக்கப்புறம் அப்பயும் உங்களுக்கு டைம் கிடைக்கல அப்படின்னா விட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ லஞ்ச்லாம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 மணி நேரம் கழித்து தான் நீங்கள் செய்யணும். மதிய சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து அந்த ஆசனங்கள் செய்யணும். வயிறு வந்து ஃபுல்லாக இருக்கும் போது ஆசனங்கள் செய்யக்கூடாது, கொஞ்சம் வந்து எம்டியாக இருக்கணும். இந்த ஆசனா தாடாசனம் பண்ணுறதுனால வந்து என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கைகள் கால்கள் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், நல்லா வந்து நமக்கு ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே அதிகமாகும். அதுக்கப்புறம் நம்ம சில வந்து பெற்றோர்கள்லாம் சொல்லுவாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து என்னோடய பையன் வந்து ஹைட்டாகவே வளர மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு ஏதாவது ஆசனங்கள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற சொல்லும் போது இந்த ஆசனங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தாடாசனா குழந்தைங்களோட ஹைட்டை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். இதை வந்து நான் இப்போ வந்து ஒரு 10 கவுண்ட்டுக்கு தான் கொடுத்தேன் எப்பவுமே போல். அதனால நீங்கள் இன்னும் அதிக கவுண்ட்டுக்கு வந்து நிறுத்தி வச்சுக்கலாம். ஒரு 60 இல்லை ஒரு நிமிஷம் வரைக்குமே நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணலாம். அதுக்கு மேலேயுமே வந்து பண்ணலாம். இது பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு வந்து நல்ல கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் மெமரி பவர் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அவங்க படிப்பில் வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்து கான்சன்ட்ரேஷனோடு அவங்க வந்து நல்லாவே படிப்பாங்க. இதெல்லாம் வந்து தாடாசனாக்கு வந்து ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். இதே மாதிரி ஒரு சூப்பரோட ஆசனத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.